Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் ராமாயணத்தில் எதை நாம் எந்த கோணத்தில் பார்க்கிறோமோ அதன்படியே நமக்கு தெரியும் என்று ஸ்ரீராமர் கூறியதை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ராமதாசர் சிறந்த ஸ்ரீராம பக்தர். அனுதினமும் தனது சீடர்களுக்கு ஸ்ரீராமாயண காவியம் பற்றி உரை நிகழ்த்துவார். அவரது ஒவ்வொரு உரையும் ஸ்ரீராமனுடன் வாழ்ந்தது போலவே இருக்கும் அவரது சீடர்களுக்கு. அதனால் மிகவும் ஆர்வமாக கேட்டு ரசிப்பார்கள். எங்கெல்லாம் ஸ்ரீராமாயணம் மற்றும் ஸ்ரீராம நாமம் உரைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஹனுமன் கேட்டு ரசிப்பார் என்பதற்கு சான்றாக அருவுருவமாய் ராமதாசர் ஸ்ரீ ராமாயண உரையையும் கேட்டு ரசிப்பார் ஹனுமன். இப்படி இருக்க ஒரு நாள் ராமதாசர் இலங்கை அசோகவனத்தில் கோபமாக வந்திறங்கிய ஹனுமன் அழகிய வெண்மலர்களை கண்டார் என்று அன்றைய உரையை முடித்தார். உரை முடிந்ததும் சீடர்கள் கலைந்து சென்றனர். அதுவரை அரூபமாக அவரது ஸ்ரீராமாயண உரையை கேட்ட ஹனுமன் அன்று ராமதாசர் முன் காட்சி கொடுத்து ஜெய் ஸ்ரீராம் என்று வாழ்த்தி நின்றார். ராமதாசர் வியப்படைந்து, ஆஞ்சநேயரே வருக வருக, என்னே என் பாக்கியம், அமருங்கள் சுவாமி என்று தான் அமர்ந்திருந்த ஆசனத்தில் அமர வைத்தார். ராமதாசரே, நீங்கள் உரைத்த ஸ்ரீராமாயண உரையை நானும் அரூபமாக கேட்டு ரசிப்பேன் அனுதினமும் என்றார் ஹனுமன். இதுவரை மிகவும் நன்றாக இருந்தது உங்களது உரை. ஆனால் இன்று தாங்கள் நிகழ்த்திய உரையில் ஒரு சிறு பிழை இருக்கவே அதை எடுத்துச் சொல்லவே யாம் வந்தோம் என்றார் ஹனுமன். ராமதாசர் ஆஞ்சநேயரை பணிந்து, என் உயிரினும் மேலாக நான் ஸ்ரீ ராமநாமத்தை மதிப்பவன். ஸ்ரீராம சரித்திரத்தில் எந்த ஒரு சிறு தவறு கூட நிகழாத வண்ணம் ஸ்ரீராம காவியத்தை உரைத்து வருகிறேன். அப்படி இருக்க நீங்கள் என் உரையில் என்ன தவறை கண்டீர்கள் என்று புரியவில்லை என்று கேட்டார் ராமதாசர். இலங்கையில் அசோகவனத்தில் வந்திறங்கிய ஹனுமன் அழகிய வெண் மலர்களை கண்டான் என்று உரையை எழுதியிருந்தீர்கள்.
ஆனால் நான் அசோகவனத்தில் பார்த்தது அனைத்தும் சிவந்த மலர்களைத்தான். அதனால் தாங்கள் உரையை மாற்றி சிவந்த மலர்கள் என்று எழுதவும் என்று கூறி பணிந்தார் ஹனுமன். ராமதாசர் சற்று கோபமாக, ஆஞ்சநேயா, என் மனக்கண்ணில் தோன்றிய ஸ்ரீராமாயண கதைப்படி நீ கண்டது அனைத்தும் வெண் மலர்கள்தான் என்று சொன்னார். அதனால் உரையை மாற்ற முடியாது என்றார் பிடிவாதமாக. இப்பொழுது ஆஞ்சநேயருக்கு கோபம் வந்தது. ஆனால் ராமதாசர் ராமபக்தராயிற்றே, அதனால் கோபத்தை அடக்கிக் கொண்டு நேரில் பார்த்த நானே அதை சிவந்த மலர்கள் என்று கூறும்போது வெறும் கற்பனை வடிவத்தில் ஸ்ரீராமாயண காவியத்தை வடித்த தாங்கள் அதை வெண் மலர்கள் என்று எப்படி கூறலாம் என்று கோபமாக கேட்டார். இப்படியே இவர்களது வாக்குவாதம் ஓடிக்கொண்டிருக்க இவர்களது வாக்குவாதத்தை ஸ்ரீ வைகுண்டத்தில் இருந்த திருமால் தன் ஞான திருஷ்டியால் அறிந்து சிரித்துக்கொண்டே இவர்களது வாக்குவாதத்திற்கு முடிவு கட்ட எண்ணி இருவர் முன்னும் ஸ்ரீராமராக தோன்றினார். ஆஞ்சநேயரும் ராமதாசரும் ஸ்ரீராமரின் பாதத்தில் விழுந்து வணங்கி தங்களது வாக்குவாதத்திற்கு சரியான முடிவு கூறுமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஸ்ரீராமர் ஆஞ்சநேயரை பார்த்து, ஆஞ்சநேயா, ராமதாசர் கூறியதுதான் சரி. நீ அசோகவனத்தில் பார்த்தது அனைத்தும் வெண் மலர்களே அன்றி எதுவும் சிவந்த மலர்கள் அல்ல என்று தீர்ப்பு கூறினார். ஆஞ்சநேயர் அதை கேட்டு ஆச்சரியமடைந்து, பிரபு, தாங்கள் எனக்கு அதற்கு விளக்கம் கூற முடியுமா என்று கேட்டார். ஸ்ரீராமர் கூறினார், ஆஞ்சநேயா, நீ அசோகவனத்தில் இறங்கியதும் கோபத்தில் கண்கள் சிவக்க அசோகவனத்தை பார்த்தாய். அதனால் உன் கண்களுக்கு எல்லாமே சிகப்பாகவே தெரிந்தது. ஆனால் ராமதாசரோ பக்தி மனதோடு ஸ்ரீராமாயணத்தை நினைத்து எழுதுகிறார். அதனால் அவர் கண்களுக்கு எல்லாமே இயல்பாக தெரிந்தது. எதை நாம் எந்த கோணத்தில் பார்க்கிறோமோ அதன்படியே நமக்கு தெரியும் என்று கூறி மறைந்தார் ராமர். அதை கேட்டு ஆஞ்சநேயர் ராமதாசரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை ஆசீர்வதித்து ராம் ராம் என்று கூறி மறைந்தார். இதை கேட்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஸ்ரீராமரின் அருள் என்றும் கிடைக்கட்டும். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமி மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. Thank you.